மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட, கோணாட வானிலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட, குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசன் ஆட, ஞான சம்பந்தரோடு இந்திரன் பதினெட்டு முனி அட்டபாலகரும் ஆட, நரதும்பை அருங்காட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையாட உனைப்பாட என்னை நாடி இதுவேளை விரைந்தோடி ஆடி வருவாய் ஈசனே அம்பலத்தானே என்னையின்ற தில்லைவாழ் நடராஜனே நமச்சிவாயா. மார்கழி மாதத்தின் சைவர்களுக்குரிய திருநாள் என்றால் அது இந்த திருவாதிரை திருநாள்தான். ஆருத்ரா என்பது சமஸ்கிருத சொல்லாகும். இதற்கு ஆதிரை என்று பொருள். இது சிவனை குறிக்கும் சங்க இலக்கிய பெயராகும். சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத நாட்களில் ஒன்று ஆருத்ரா தரிசன நாளாகும். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரும் நாளையே ஆருத்ரா தரிசன நாளாக கொண்டாடுகிறோம். மனிதர்களாக இப்பூமியில் அவதரித்த ராமருக்கு உரிய நட்சத்திரம் புனர்பூசம், கிருஷ்ணருக்கு ரோகிணி, முருகனுக்கு விசாகம். அப்படி இருக்க பிறப்பே இல்லாத ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளான சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை என்கிறார்களே, அது எப்படி? பிறவா யாக்கை பெற்றேன் பெரியோன் என்ற சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்கிறது. திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவபெருமானுக்கு நடத்தப்படும் உற்சவத்தையே ஆருத்ரா தரிசனம் என்கிறோம். நடராஜரின் ஆருத்ரா தரிசனம் அவரது ஐந்தொழில்களான படைத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், காத்தல் ஆகியவற்றை உணர்த்துவதாக அமைகிறது. ஆருத்ரா தரிசனம் என்பது பல்வேறு சம்பவங்களுடன் தொடர்புடையது. தாருகாவனத்து முனிவர்களின் ஆணவத்தை அடக்கியதும், பதஞ்சலி முனிவராக அவதரித்த ஆதிசேஷனுக்கு காட்சியளித்ததும், சேந்தனார் வீட்டுக்கு களி சாப்பிட நடராஜர் பெருமானே வந்ததும் இந்த திருவாதிரை திருநாட்களில்தான். தாருகாவனத்தில் ரிஷிகளும் ரிஷி பத்னிகளும் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் நான்கு வேதங்களையும் கற்று உணர்ந்து அதன் மூலம் பல வேள்விகளை செய்து அதன் பலனாக பல சக்திகளையும் வரங்களையும் பெறுகிறார்கள். இவர்கள் பெற்ற சக்திகளாலும் வரன்களாலும் தனக்கு நிகரானவர்கள் யாரும் இல்லை, மும்மூர்த்திகளும் தனக்கு கீழ் என்ற ஆணவத்தை கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். மும்மூர்த்திகளை வணங்குவது அவமானத்துக்குரிய என்ற எண்ணத்தோடு வாழும் இந்த ரிஷிகளின் ஆணவத்தை அடக்குவதற்கு சிவபெருமான் பிச்சாடனர் வேடமிட்டு திருவிளையாடல் புரிகிறார். ஆடையில்லா திருமேனி, தலையில் ஜடாபாரத்துடன் பிறை சந்திரன், இடுப்பில் சர்பம், ஒரு கையில் சூலம், மறுகையில் பிச்சை பாத்திரம், கால்களில் பாதராட்சை அணிந்து சர்வ லட்சணங்களோடு பிச்சாடன மூர்த்தியாக தாருகாவனத்தை நோக்கி சிவபெருமான் வருகிறார். அவர் தாருகாவன வீதிகளில் பிச்சை எடுக்கும் போது ரிஷி பத்னிகள் அனைவரும் அவரின் அழகை கண்டு மயங்கி அவர் பின்னே நடந்து செல்கிறார்கள். திருத்தெளிச்சேரி இடம் வந்தவுடன் சிவபெருமான் மறைந்தார். அதன் பின் ரிஷி பத்னிகள் அனைவரும் மயக்கத்தில் இருந்து தெளிந்தார்கள். இதை அறிந்த ரிஷிகள் கோபம் கொண்டு சிவபெருமானை அழிப்பதற்காக அபிச்சார வேள்வி செய்து அந்த வேள்வியின் மூலம் புலி, யானை, பாம்பு, சூலம், மான், பூதப்படை, வெண்தலை மற்றும் உடுக்கை போன்றவற்றை சிவன் மீது ஏவி விடுகிறார்கள்.
அவை அனைத்தையுமே ஆடையாகவும் ஆபரணங்களாகவும் ஆயுதமாகவும் அமைத்துக் கொண்டார் சிவபெருமான். இதை கண்டு மிக கோபம் கொண்ட ரிஷிகள் வேள்வியில் இருந்து தீயையும் முயலகனையும் ஏவிவிட்டனர். தீயை கையில் வைத்தும் முயலகனை காலுக்கீழ் இட்டும் தன்னுடைய திருநடனத்தை புரிந்தார் சிவபெருமான். அதன் பின் ரிஷிகள் தங்களுடைய ஆணவத்தை விடுத்து சிவபெருமானிடம் சரணடைந்தனர்.
அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய். புதுவினையா பழவினையா கணம் கணம் தினம் என்னை துடிக்க வைத்தாய். பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே. உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் இன்று பிதற்றுதே. அருள் விழியால் நோக்குவாய், மலர்பதத்தால் தாங்குவாய். உன் திருக்கரம் என்னை அரவணைத்துனதருள் பெற பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
மகாவிஷ்ணு பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்த போது மகாவிஷ்ணுவின் பாதங்களில் அமர்ந்து தனது சேவையை செய்து கொண்டிருந்தார் மகாலட்சுமி தாயார். கண்களை மூடியபடி இருந்த திருமால் திடீரென்று அற்புதம் அற்புதம் என்று மனமுருக சத்தம் போட்டார். அவரது இந்த நிலையைக் கண்டு ஆதிசேஷனும் மகாலட்சுமி தாயாரும் ஒன்றும் புரியாமல் திகைத்து நின்றனர். கண்களை விழித்து பார்த்த மகாவிஷ்ணுவிடம் தங்களின் சந்தேகத்தை ஆதிசேஷனும் மகாலட்சுமியும் கேட்டனர். சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை என்னோட ஞான கண்ணால பார்த்தேன். அதை கண்டு மெய் சிலிர்த்ததால் நான் அப்படி கத்துனேன்னு மகாவிஷ்ணு சொல்றாரு. மேலும் அவர் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பற்றி சொல்ல சொல்ல ஆதிசேஷனுக்கும் உடல் சிலிர்த்தது. ஆதிசேஷன் பரவசத்தை பார்த்த மகாவிஷ்ணு, ஆதிசேஷா, எனக்கு உன்னுடைய ஆசை புரிகிறது. நீயும் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பார்க்க வேண்டுமானால் பூலோகத்தில் பிறந்து தவம் இருக்க வேண்டும். அப்போது அந்த அற்புத நடனத்தை நீயும் காணலாம். இப்போதே புறப்பட்டு போய் வா என்று விடை கொடுக்கிறார். ஆதிசேஷனும் பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார். பதஞ்சலி முனிவராக பிறந்த ஆதிசேஷனுக்கு உடல் இடுப்பு வரை மனித உடலும் இடுப்புக்கு கீழே பாம்பு தோற்றமும் கொண்டதாக இருந்தது. பதஞ்சலி முனிவர் பலகாலம் தவம் இருந்து வந்ததன் காரணமாக ஒரு நாள் திருவாதிரை தினத்தன்று சிதம்பரத்தில் தம் திருநடன காட்சியை சிவபெருமான் பதஞ்சலி முனிவருக்கு காட்டி அருளினார். அந்த தினமே ஆருத்ரா தரிசனம் ஆகும். சிவபெருமானின் திருநடனத்தை பதஞ்சலி முனிவருடன் வியாக்கிரபாத முனிவரும் கண்டுகளித்தார்.
உள்ள ஒரு ஊரில் சேந்தனார் என்பவர் விறகு வெட்டியாக வாழ்ந்து வருகிறார். சிறந்த சிவபக்தனான அவர் தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு வழங்கிய பின்தான் உணவு அருந்துவார். ஒரு நாள் அதிகமாக மழை பெய்த காரணத்தினால் விறகுகள் ஈரமாயின. அதனால் அன்று அவரால் விறகு வெட்ட முடியவில்லை. அரிசி வாங்க காசில்லாத சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே அன்று கேழ்வரகில் களி செய்து சிவனடியாரை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். யாரும் வராத காரணத்தினால் மனம் நொந்து போன சேந்தனார் சிவபெருமானை நோக்கி வணங்குகிறார். சேந்தனாரின் பக்தியை உலகிற்கு உணர்த்துவதற்காக நடராஜ பெருமான் சிவனடியார் வேடத்தில் சேந்தனார் இல்லம் நோக்கி வருகிறார். சேந்தனார் மனமகிழ்ந்து களியை சிவனடியாருக்கு படைத்தார். சிவனடியார் களியை மிக விருப்பத்துடன் உண்டு எஞ்சியிருந்த களியை தனது அடுத்த வேளை உணவிற்கு வாங்கி செல்கிறார். மறுநாள் காலையில் வழக்கம் போல் தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் கோவில் கருவறையை திறந்தார்கள். நடராஜர் பெருமானை சுற்றி எங்கும் களிச்சிதறல்கள் கிடந்தன. உடனே அரசருக்கு அறிவித்தார்கள். அரசர் அன்று இரவு தான் கண்ட கனவை எண்ணினார். கனவில் நடராஜ பெருமான் தான் களியுண சென்றதை தெரிவித்திருந்தார். அதன்படி சேந்தனாரை கண்டுபிடிக்கும்படி அமைச்சருக்கு ஆணையிட்டார். ஆனால் சேந்தனாரோ சிதம்பரம் நடராஜர் பெருமானின் தேர் திருவிழா நடந்து கொண்டிருந்த காரணத்தினால் அங்கு அவர் சென்றிருந்தார். எம்பெருமானை தேரில் அமர்த்தியதற்கு பிறகு தேர் மழையின் காரணமாக சேற்றில் சிக்கி சிறிதும் அசையாது நின்றது. அரசர் மிகவும் மனமருந்தினார். அப்போது அசரீரி ஒன்று தோன்றி, சேந்தா, நீ பல்லாண்டு பாடு என்று கேட்டது. சேந்தனாரோ ஒன்றும் அறியாத யான் எப்படி பல்லாண்டு பாடுவேன் என்று நடராஜர் பெருமானை துதித்தார். எம்பெருமானும் அதற்கு அருள் புரிந்தார். சேந்தனார் இறைவன் அருளால் மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் பொய்யகல என இறைவனை வாழ்த்தி பல்லாண்டு பாடுகிறார். உடனே தேர் நகர்ந்தது. சேந்தனாரின் கால்களில் அரசரும் அந்தணர்களும் சிவனடியார்களும் விழுந்து வணங்கினார்கள். அரசர் தாம் கண்ட கனவை சேந்தனாருக்கு தெரிவித்தார். சேந்தனார் அவர் வீட்டிற்கு களியுண்ண நடராஜ பெருமானே வந்தார் என்றதை அறிந்து மனமுருகினார். அன்று முதல் இன்று வரை திருவாதிரை அன்று நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. சிவபெருமானின் பஞ்ச சபைகளான திருவாலங்காடு ரத்தின சபை, சிதம்பரம் கனக சபை, மதுரை வெள்ளி சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திருக்குற்றாலம் சித்திர சபையாக போற்றப்படுகிறது. இந்த ஐந்து சபைகளிலும் ஆருத்ரா தரிசனம் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும். நடராஜ பெருமான் நூத்தி எட்டு நடனங்களை ஆடியிருக்கிறார். அவர் தனியாக ஆடியது நாற்பத்தெட்டு, உமாதேவியுடன் சேர்ந்து ஆடியது முப்பத்தி ஆறு, தேவர்களுக்காக ஆடியது பனிரெண்டு, திருமாலுடன் ஆடியது ஒன்பது, முருகனுடன் ஆடியது மூன்று. அருள் நடனம் புரியும் ஆடல் வல்லானின் அற்புத நடனத்தைக் கண்டு எல்லா பாவங்களும் நீங்கி நீங்கா புண்ணியம் பெற்று வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி கட்டுக்கட்டாய் வீரகினை கடைத்தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. சாமி கட்டுக்கட்டாய் வீரகினை கடைத்தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. உன்னடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே, நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே, தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே, சிதம்பர வாசனே, சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே, நலம் பெற அருளேவா.